நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. உயிரை தந்ததால், உருவம் தந்ததால், உறவை தந்ததால் நன்றி இயேசுவே. வாழ்வை தந்ததால், வளமும் தந்ததால், வாழ வைப்பதால் நன்றி இயேசுவே. உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இண வைப்பதால், உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இணைய வைப்பதால், உந்தன் பாதையில் எந்தன் பாதங்கள் வழி நடக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, என்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். தாயுமானதால், தந்தையானதால், நண்பரானதால் நன்றி இயேசுவே. எந்த நாளிலும் என்னில் வாழ்ந்திடும் சொந்தமானதால் நன்றி இயேசுவே. மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், விடியல் நோக்கியே இந்த வாழ்வையே அர்ப்பணிக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. நன்றி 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 இயேசுவே.
கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 46ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள். 9ஆம் வசனம். முதலில் முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். இதில் கூட 5ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, யாருக்கு என்னை சாயலும் சமமாக்கி யாருக்கு என்னை நான் ஒப்பாகும்படிக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? என்னை யாருக்காகவும் நீங்கள் யாரோட என்னை அதாவது யாருக்கு ஒப்பாகவும் என்னை வைக்க முடியாது. நான் மட்டும்தான் தேவன், வேறு ஒருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை அப்படின்னு சொல்லி முந்தைய பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள். பூர்வ காலத்தில் என்ன நடந்தது? மோசே காலத்தில் நடந்த அதிசயங்கள், நோவா காலத்தில் நடந்த அதிசயங்கள், யோபு காலத்தில் நடந்த அதிசயங்கள், எஸ்தர் காலத்தில் நடந்த அதிசயங்கள், தாவீது காலத்தில் நடந்த அதிசயங்கள், இதையெல்லாம் நினைங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அதுக்கு முந்தின வசனத்துல சொல்லி, இதை நினைத்து புருஷராயிருங்கள், பாதகரே இதை மனதில் வையுங்கள், இதை நினைத்து புருஷராயிருங்கள், நீங்கள் தைரியமா இருங்க, நான் தான், நான் என்னை தவிர வேற தேவனே இல்லை அப்படிங்கிறார். யாருக்கு நான் ஒப்பாகும்படிக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? பையில் இருக்கிற பொன்னை கொட்டி வெள்ளியை தராசில் நிறுத்து தட்டானுடனே கூலி பறித்துக் கொள்கிறார்கள். அவன் ஒரு தெய்வத்தை உண்டாக்குகிறான், அதை வணங்கி பணிந்து கொள்கிறார்கள். அதை தோளின் மேல் எடுத்து அதை சுமந்து அதை அதன் ஸ்தானத்தில் வைக்கிறார்கள். அங்கே அது நிற்கும், தன் இடத்தை விட்டு அசையாது. ஒருவன் அதை நோக்கி கூப்பிட்டாலும் அது மறு உத்தரவு கொடுக்கிறதும் இல்லை, அவன் இக்கட்டை நீக்கி ரட்சிக்கிறதும் இல்லை அவனை. இதை நினைத்து புருஷராயிருங்கள், பாதகரை இதை மனதில் வையுங்கள். முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை அப்படின்னு கர்த்தர் ஆணித்தரமாக சொல்றார். இந்த உலகத்தில் நான் தான் தேவன். 45ஆம் அதிகாரத்தில் கூட நிறைய வசனங்களை சொல்லுவார். நானே தேவன், நானே தேவன், வேறொருவரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றாரு பார்த்தீங்களா? எந்த தேவனை விட வேற எந்த தேவனும் இந்த உலகத்தில் பெரிய தேவன் கிடையாது. எல்லாம் மாயை, சொந்தமாக அவங்கவுங்க தெய்வங்களை உண்டாக்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஊரில் ஒரு பெரிய மனுஷன், நல்லா ஆள் திடமானவன், நல்ல ஆள் கம்பீரமாக இருந்தான்னா அவனை உடனே என்ன செய்வாங்கன்னா தெய்வமாக்கிடுவாங்க. அவனை தெய்வமாக்கி வணங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி தான் அந்த காலத்தில் தெய்வங்களை உருவாக்கினாங்க. ஆனால் கர்த்தராகிய தேவனை யாரும் உருவாக்கவில்லை. அவர் தன்னில் தானே தன்னையே மூன்று பிதா குமாரன் பரிசுத்தாவின் மூன்று விதமாக நமக்கு வெளிப்படுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த தேவன் மெய்யான தேவன். அவர் சொல்றாரு, நானே தேவன், வேறொருவரும் இல்லை, எனக்கு சமமான தேவன் இல்லை. இதை நினைத்து நீங்கள் புருஷராயிருங்கள், முந்தி நடந்தவைகளை நீங்கள் நினைங்க அப்படிங்கிறாரு. நாம் நினைக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ தெய்வங்களை வணங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனால் எதுவும் நம்ம என்ன செய்யலை, ரட்சிக்கலை, எதுவும் நம்மை விடுவிக்கலை, எதுவும் நம்மை பாதுகாக்கலை. அப்படின்னா இந்த தேவனே என்னென்னைக்கும் இல்லை, சதா காலம் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று சங்கீதக்காரன் சொல்வார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் எந்த தேவன் தான் பெரிய தேவனாக இருந்தார். அவர் நம்முடைய தாயின் கருவிலேயே நம்ம தேர்ந்தெடுத்தார்னு சொல்லி நேற்று நம்ம பார்த்தோம்ல. தாயின் கருவில தோன்றினது முதல் நான் உங்களை ஏந்தினேன், சுமந்தேன், தப்புவிப்பேன் அப்படிங்கிறார். அவ்வளோ பெரிய தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறபடியால் நாம் அவரை விட்டு விலகாமல் நாம் எப்பொழுதும் அவரை பிடித்து கொள்வோம், பற்றி கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இதை நினைத்து புருஷராயிருங்கள் அப்படி, புருஷராயிருங்கள் அப்படின்னா இதை நினைத்து தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் நம்ம கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் ஏராளம் ஏராளம் இந்த வேத புத்தகத்தில் உண்டு. அதையே நாம் நினைத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பற்றி கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அவரை போல வேறு தேவன் இல்லை. அவர் எனக்கு சமமான தேவன் உண்டோ, எனக்கு சமமான யாரும் இல்லை, நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்றார், தன்னை மற்றவர்களிடத்துல சொல்றாரு. தன்னை எதுக்கும் சமமாக வைக்க முடியாதுன்னு அவர் வைராக்கியமாக சொல்றார். வைராக்கியமுள்ள தேவன் அவர். அந்த தேவனை நாம் பற்றி கொண்டிருக்கிறபடியால் நாமும் அவரை வைராக்கியமாய் பற்றி கொண்டு அவருக்கென்று வைராக்கியமாய் வாழ்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவன் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? அப்பா, உமக்கொப்பான தேவன் யாருமே இல்லைப்பா. நாங்களுமே.